அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, rahu ketu peyarchi 18 August 2017 7 March 2019 வரை. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துக்கு ராகு வராரு, 4வது இடத்துக்கு கேது வராரு. 10வது இடத்துக்கு ஜென்ம குரு வேறு, 3ல் சனி, நல்ல அமைப்பு. சனி பயிற்சி பாசிட்டிவ். குரு பயிற்சி வந்துட்டு 70 to 80% கிட்ட பாசிட்டிவ். ராகு கேது பயிற்சிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. என்ன அப்படின்னா 4வது இடத்துக்கு கேது வராரு. வீடு ஏதாச்சும் இப்போ நீங்கள் கட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். வந்துட்டு வேக வேகமாக கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. வீடு வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இழுத்து செங்கல் கிடைக்கல, மணல் கிடைக்கல, இல்லை பணம் வரத்துக்கு கொஞ்சம் நின்று போய் கட்டடம் வந்து பாதியில் நிற்கிறதுக்கான நிலைகள், இல்லை வாடகை வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் வாடகை வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்துறது. அப்புறம் தாய்க்கு வந்துட்டு உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துறது, மருத்துவ செலவுகள் ஏற்படுறது, அது மாதிரியான நிலை. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் இப்போ ஆல்ரெடி ஒரு வேலை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு இதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்குன்னு இந்த தொழிலை டப்புன்னு நம்ம விட்டுட்டா நீங்கள் அந்த தொழிலுக்கு டக்குன்னு போகாதீங்க. 1க்கு 3 தடவை முடிவெடுத்து தொழில் வந்து சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா ராகு வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுங்கிறது அவ்வளோவா நல்லதான பலன்கள் கிடையாது. அதிகமாக ஆசையை காட்டுவார் ராகு பகவான் வந்துட்டு. நீங்கள் டக்குன்னு இதை விட அதிக பேக்கேஜ் கிடைக்குது, அதிக சம்பளம் கிடைக்குதுன்னு இன்னொரு இந்த தொழிலை அந்த தொழிலுக்கு நீங்கள் போகிற மாதிரி நீங்கள் மாறுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். கொஞ்சம் 1க்கு 3 தடவை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாப் சுவிட்ச் ஓவர் பண்ணுங்கள் இந்த காலகட்டங்களில். ஏன்னா உங்களை இடத்த விட்டு இடத்த மாற்றுறதுக்கு கேது வந்துட்டு பக்கபலமாக இருக்கார். 4ல் வேறு உட்காந்துருக்காரு. ஏன்னா 4ல் பாம்பு இருக்கிறதுங்கிறது இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்தும் வந்துட்டு. 10ல் வந்துட்டு ராகு உட்காந்துருக்கிறது தொழில் ரீதியாகவும் அந்த மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் ஜலராசி தானே 10வது இடம்ங்கிறது, அது கடகராசி. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் சுவிட்ச் ஓவருங்கிறது வந்துட்டு ஒரு வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் ஜாப் சுவிட்ச் ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். அங்கே போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுத்தும் வந்துட்டு. கர்மஸ்தானம்னு குறிக்கிறதும் 10வது இடம் தான். அதிகமான சோதனைகள்லாம் உங்களுக்கு உண்டு பண்ணும் வந்துட்டு இந்த காலகட்டங்களில் வந்து உங்களை புடம் போட்ட தங்கமாக மாற்றுறதுக்கு வந்துட்டு முயற்சிகள்லாம் ஏற்படும் வந்துட்டு. அதனால் பார்த்து இருந்துக்கோங்க வந்து. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படும். பெண்களாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோவா பாசிட்டிவான பலன் தான். ஆண்களாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெண்களால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும் வந்துட்டு. மற்றபடி இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவான பலன் தான். இது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி சனி பயிற்சி பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மாதராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், ராகு கேது தசாபுத்தி நடந்துட்டு இருக்கிறவங்க வந்துட்டு உங்களோட பெயர், நட்சத்திரம், ராசி வந்து கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. எங்களோட ராகு கேது யாகம் நடத்தும் போது உங்களோட வேண்டுதல்கள், பெயர், ராசி பலன்கள் ஒப்பிக்கப்பட்டு கூட்டு பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்படும். நன்றி.